Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் 7 நாளில் 7 வடை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி 5வது நாள் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான காய்கறி வடை பார்க்க போகிறோம். இந்த காய்கறி வடை பார்த்தீங்கன்னா வெளியில் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த காய்கறி வடைக்கு நம்ம எப்பவும் வீட்டில் யூஸ் பண்ணுற எல்லா காய்கறிகளையும் சேர்த்து அளவோட மாவு சேர்த்து நம்ம ரெடி பண்ணணும். இந்த வடைக்கு ரொம்ப முக்கியமானது மாவோட அளவுகள் தான். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கரெக்டான அளவுகளோட இந்த வடையை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்ப்போம்.
இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து காய்கறி வடை தான் செய்ய போகிறோம். காய்கறி வடைக்கு இன்றைக்கி எந்தெந்த பொருள்லாம் சேர்க்க போகிறோம்னு பாருங்கள். முட்டைக்கோஸ் வந்து ஒரு 150 கிராம் இந்த அளவுக்கு நம்ம பொரியல் கட்டுவோம் இல்லையா, அது மாதிரி நல்லா வெட்டி வச்சுக்கோங்க. பீட்ரூட் வந்து ஒரு மீடியம் சைஸ் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதை நல்லா தொலியை நீக்கிட்டு அதை நல்லா வெட்டி ஒரு தடவை தனியாக தண்ணியில் அலசிடுங்க. இல்லைன்னா நம்ம அந்த ஒரு கலர் பூராமே எல்லாமே வந்து காய்கறி எல்லாமே ரெட்டாக மாறிடும். அதனால் லேசாக வெட்டி ஒரு அலசு அலசிட்டு உள்ளே சேர்த்துருங்க. இது உருளைக்கிழங்கு ஒரு அரை உருளைக்கிழங்கு தான், நிறையா வேண்டாம். அரை உருளைக்கிழங்கு அதையும் இந்த அளவுக்கு வெட்டி உள்ளே அலசிட்டு எல்லாத்தையுமே அலசியே சேர்த்துருங்க. கிழங்கு கேரட் ரெண்டே ரெண்டு கேரட்டு, சின்ன கேரட்டு, இந்த விரல் அளவு தான் இருக்கும். இந்த விரல் அளவில் 2 கேரட் எடுத்து இதேமாதிரி நல்லா பொடுசாக வெட்டி வச்சுக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துருவோம். பீன்ஸு ரெண்டே ரெண்டு பீன்ஸு தான், ரெண்டே ரெண்டு பீன்ஸ் எடுத்து அந்த பொடுசாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துருவோம். பச்சை மிளகா நல்லா சின்ன பச்சை மிளகா தான், ஒரு 4 பச்சை மிளகா இந்த அளவுக்கு நல்லா பொடுசாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துருவோம். 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் 2, கருவேப்பிலை ஒரு கொத்தை பொடுசாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துருங்க. மல்லி இலை ஒரு கொத்தை எடுத்து அதையும் இதில் சேர்த்துருங்க வெட்டி. ரெண்டையுமே நல்லா சம அளவில் எடுத்து நல்லா நம்ம மிக்சியில் இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி ஒரு 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூனு. இதுக்கு தேவையான உப்பு ஒரு 2 டீஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்கள் அளவுக்கு தக்கன கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூனு வத்தப்பொடி அதையும் இதில் சேர்த்துருங்க. ஏற்கனவே நம்ம மிளகாக்காரம் சேர்த்துருக்கோம், அதனால் லைட்டாக சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து வடை சுடுறதுக்கு வச்சுருக்கக்கூடிய எண்ணெயில் ஒரு மிதமான சூடு இருக்கும். அந்த எண்ணெயில் தான் ஒரு குழிக்கரண்டி, இதை நம்ம ஒரு 50 ml இருக்கும், அதையும் இதில் சேர்த்துருவோம். இது எண்ணெய் வந்து இந்த மாதிரி ஐட்டத்துக்கு சேர்த்தோம்னா நம்மளோட வடை வந்து உள்ளே நல்லா சாஃப்டாகவும் நல்லா மென்மையாகவும் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ருங்க ஒரு தடவை.
இந்த காய்கறி எல்லாம் இந்த உப்பு இது எல்லாத்தையும் கலந்து இந்த அளவுக்கு கலந்து விட்ருங்க. கடலை மாவு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு, வெயிட்டுன்னு பார்த்தா 200 கிராம், அதையும் இதில் சேர்த்துருங்க. அரிசி மாவு அரை கப்பு, மெஷர்மெண்ட் கப்பில் அரை கப்பு, இதையும் இதில் சேர்த்துருவோம். பெருங்காயப்பொடி ஒரு அரை டீஸ்பூனு, நம்ம உள்ளே போட அதை கொஞ்சம் மிஸ் ஆகிருச்சு, அதனால் மறுபடியும் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதே இதில் சேர்த்துக்கோங்க. அந்த காய்கறி பிசையும் போதே நீங்கள் முன்னுக்கூடியே சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம், ஊற்றாமலேயும் அந்த காய்கறி அதிலெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருக்கும். அதனால் மொதல் மாவு எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. அப்புறம் தண்ணி வந்து தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிணையணும், ரொம்ப தண்ணி விட்டுறப்படாது. இந்த அளவுக்கு பிணைஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி அப்பப்போ லைட்டாக தேவையான அளவு தான் தண்ணி. நான் பிணைஞ்சிட்டு சொல்கிறேன், இந்த அளவுக்கு பிணைஞ்சா போதும்ன்ட்டு கட்டியாக பிணைஞ்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. காய்கறி நிறையா இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் மாவும் சேர்த்துக்கலாம். கடலை மாவு கொஞ்சம் அரிசி மாவு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. தண்ணி கூடிச்சுனாலும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, தப்பு இல்லை, மேனேஜ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நம்ம வந்து தயாரிக்கிற பொருள் வந்து தயாரிக்கும் போது இப்படி மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்க வேண்டாம். அதுக்கு சில ஒவ்வொரு மாற்றங்கள் இருக்குது. அந்த மாற்றங்களை அப்பப்போ நம்ம பண்ணி அதை சரி பண்ணி அந்த நம்ம ஒரு சுவையான பொருளாக தயார் பண்ணிடலாம். அதனால் நமக்கு முறை சரியாக வரல அப்படின்னு சொல்லி நீங்கள் பயந்துட வேண்டாம். இப்போ வந்து காய்கறி வடையை போட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு எண்ணெய் இந்த அளவுக்கு நல்லா சூடாக இருக்கணும், ரொம்ப சூடு இருந்துடக்கூடாது. அதாவது நம்ம எண்ணெய்க்கு தக்கன உருண்டைகளை சுருக்கி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி உருண்டையை உருட்டி ஒரு ரவுண்டு உள்ளே இறக்கிருங்க எண்ணெயில். இது உங்களுக்கு போட்டு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும். எண்ணெய் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு உருண்டைகளை உள்ளே போட்டுட்டு லைட்டாக பிரட்டி விடணும். ஒரு இந்த அளவுக்கு ஒரு 20 செகண்டு ஆனவுடனே அதை அப்படியே நீங்கள் எடுத்துருங்க. எடுத்து வெளியில் எதுக்கு அப்படின்னா நம்ம காய்கறி வந்து இப்படி உருண்டையாக போட்டால் உள்ளே வெந்துக்கிறாது, அதுக்காண்டி தான் இப்படி நம்ம இப்படி எடுத்து வச்சிடணும். எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாத்திரம் இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஆயில் பேப்பர் இருந்தாலும் சரி, இல்லைன்னா வாழை இலை இருந்தாலும் சரி, அந்த மாதிரி இடத்த இந்த மாதிரி வச்சுக்கிட்டு எல்லாம் ஒரு தட்டு தட்டிடுங்க. இப்படி அமுக்கி இந்த அளவுக்கு அமுக்கி மறுபடியும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சைஸாக வந்துடும். நொறுங்காமல் பார்த்துக்கோங்க, நொறுங்காது. நம்ம போடக்கூடிய அளவுகளில் போட்டிங்கன்னா கரெக்டாக நொறுங்காது. மறுபடியும் அந்த ஒரு மீடியமான ஹீட்டில் இந்த மாதிரி டைட்டை ஒரே ரொம்ப அழுத்தக்கூடாது, எடுத்து மறுபடியும் உள்ளே இறக்கிடுங்க. எதுக்காக இந்த மெத்தடில் நம்ம போடுறோம் அப்படின்னா அந்த காய்கறி எல்லாமே நல்லா ஒன்று போல் வேகணும், உள்ள மாவும் காய்கறி வேகாமல் இருந்துடக்கூடாது, அதுக்காகத்தான்.
உள்ளே போட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா ஒன்று போல் வேகணும். இந்த அளவுக்கு பரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் ரொம்ப எல்லாம் நுர அடங்காது. வடையை பொறுத்த அளவில் மற்ற சரக்கு மாதிரி சுத்தமாக நுர அடங்கின பிறகுலாம் எடுக்க முடியாது. நமக்கு தெரியும், பார்க்கும்போதே தெரியும் இது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா. இந்த மாதிரி இருக்குன்னா ரெடி ஆயிடுச்சு, அந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சுன்னு நமக்கு செக் பண்ணிக்கலாம். எங்கிட்டெல்லாம் கொஞ்சம் நுர அதிகமாக அடிக்கும். இந்த மாதிரி கம்மியாக குறைஞ்ச பபுள்ஸ் அடித்தோடனே நம்ம எடுத்துடலாம். அதுதான் எல்லாத்தையுமே நம்ம அரிச்சு எடுத்துடலாம். நம்ம காய்கறி வடை நல்லா தயாராகிடுச்சு. பார்த்தீங்கன்னா பாருங்கள், எண்ணெய் கிண்ணெய் எதுவும் இருக்காது அவ்வளோவா. நல்லா மாவு உள்ளே வெந்து இந்த பீட்ரூட்டெல்லாம் நல்லா வெந்து நல்லா எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்த்தீங்களா. நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா அருமையாக இருக்கும். நம்ம இதை எப்படின்னு சாப்பிட்டு பார்க்கலாம். மேலே நல்லா முறுக்கு முறுக்குன்னு இருக்கும், உள்ள மாவு நல்லா வந்து சாப்பிட்டா நம்ம போட்ட அளவுகள் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்கள் இதோட கொஞ்சம் கம்மியாக போடணும் அப்படின்னா நம்ம சொன்ன அளவுகளில் கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் போட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.